இந்த மக்களுக்கு இவர்கள் கொடுக்கும் ஆதரவை பார்த்து இவர்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற ஆசை உந்தல் ஏற்படுகிறது எனக்கு. இந்த பகுதியில், வேளச்சேரி பகுதியில் நான் ஏற்கனவே சட்டமன்ற உறுப்பினராக போட்டி போட்டிருக்கிறேன். அதனால் இந்த பகுதியை பற்றி எனக்கு நல்லா தெரியும். வேளச்சேரி வெள்ளச்சேரியாக மாறிய போது கூட அன்று ஆட்சியில் இந்திய பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர்கள் ஏதோ ஒன்று ரெண்டுத்துக்கு போனாங்க, அவ்வளோதான். மக்கள் தத்தளித்த இடத்துக்கெல்லாம் போல. ஆனால் அதே நேரத்தில் நான் தலைவராக இருக்கும்போது இதே மாதிரி சென்னை ஃப்ளட்ஸ் வரும்பொழுது போட்டு வச்சு இந்த பகுதி மக்களை எல்லாம் நாங்கள் காப்பாற்றினோம். ஒரு வாரம் இந்த பகுதியிலே நாங்கள் குடியிருந்தோம். இது இந்த பகுதி மக்களுக்கு நல்லா தெரியும். அதனால் நான் இந்த மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற ஒற்றை காரணத்திற்கு தான் வந்திருக்கிறேன். மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மறுபடியும் பிரதமராக வர வேண்டும் என்று இந்த மக்கள் விரும்புகிறார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே பேசின மாதிரி ஒருத்தர் வந்து என்கிட்ட சொன்னார், போன எம்பி இப்படி தான் வந்தாங்க, ஓட்டு கேட்டாங்க, ஆனால் நாங்கள் வெள்ளத்தில் பாதிக்கும் போது வரலன்னாரு. நீங்கள் அப்படி இருக்கக்கூடாதுன்னாங்க. உடனே அந்த அம்மா, வயசான அம்மா வந்து சொல்கிறாங்க, அப்படி இருக்கிறதா இருந்தால் அவங்க ராஜபவனுக்குள்ளே இருந்திருப்பாங்க, நம்ம கூட வரணுன்றதுக்கு தானே அவங்க இங்கே வந்திருக்காங்கன்னு கேட்டாங்க. ஆக பொதுமக்கள் இதை புரிந்து வைத்திருக்கிறார்கள். எனது பிரச்சாரம் எனக்கு ரொம்ப இலகுவா போச்சு. மக்கள் என்னை நன்றாக புரிந்து கொண்டார்கள். ஏற்கனவே இருந்த ரெண்டு பேரும் எம்பியா இருந்திருக்கிறாங்க, எந்த அளவுக்கு பணி புரிந்திருக்கிறாங்கன்னு மக்கள் தெரியுது. நான் ஒரு உத்தரவாதத்தை கொடுத்திருக்கிறேன். மோடி கேரண்டி மாதிரி தமிழிசை கேரண்டி ஒன்று கொடுக்குறேன். மோடி கேரண்டி பாரத தேசத்துக்கு, தமிழிசை கேரண்டி தென் சென்னைக்கு. இங்கே என்னன்னா 24 மணி நேரமும் செயல்படும் பாராளுமன்ற உறுப்பினரின் அலுவலகம் வேளச்சேரியில் செயல்படும் என்ற உத்தரவாதத்தை கொடுத்திருக்கிறேன். இது மக்கள் புரிந்து கொள்வார்கள். மக்களுக்கு சேவை செய்வதற்காகவே நான் வந்திருக்கிறேன்.
மேடம், இந்த முன்னாள் அமைச்சர் CV Shanmugam சொல்றாரு, பாஜக சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணி வச்சதுனாலதான் 4 தொகுதி கிடைச்சது, இது அதிமுக பாஜக இட்ட பிச்சை அப்படின்ற மாதிரியான வார்த்தையை பயன்படுத்துறாரு. அதிமுக பாஜகவுக்கு 4 சீட்டு கிடைச்சது, அதிமுக இட்ட பிச்சை அப்படின்ற மாதிரியான வார்த்தையை பயன்படுத்துறாரு.
இல்லை, அது அவங்க சொல்லிட்டு தான், இல்லை அவங்க சொல்லிக்கிட்டு தான் போவாங்க. அதெல்லாம் நான் பதில் சொல்லலை. பதில் சொல்லி அதை வீணடிக்க விரும்பலை. மக்கள் மீண்டும் மோடியை விரும்புகிறார்கள். ஆனால் அவங்கள மீண்டும் விரும்பலை மக்கள், இல்லையா? கூட்டணி தான் வச்சிருந்தாங்க, அவங்கள மீண்டும் விரும்பலை மக்கள். ஆனால் மோடியை விரும்புகிறாங்க. அதனால அவங்க பேசுறவங்க பேசிக்கிட்டே இருக்கட்டும்பா, செயலாற்றுபவர்கள் செயலாற்றி கொண்டே இருக்கட்டும்.
அதே போல ஜெயக்குமார் ஒரு விமர்சனம் சொல்றாரு, நீங்க கன்னியாகுமரியில் நிக்காத காரணம் உங்களுடைய தம்பி வெற்றி பெறணுன்றதுக்காக தான் தென் சென்னையில நிக்கிறீங்கன்றாரு.
கன்னியாகுமரியில
கன்னியாகுமரியில நீங்க நிக்கிறதா முதல்ல இருந்துச்சா, உங்களுடைய தம்பி வெற்றி பெறணுன்றதுக்காக இங்க வந்துட்டீங்கன்றாரு.
அதாவது அப்படின்னா நான் பாஜகலே சேர்ந்திருக்க மாட்டேன். அப்பாவை எதிர்த்து போராடி, சித்தப்பாவை எதிர்த்து போராடி, தம்பியை எதிர்த்து போராடி தான் நான் அரசியல் செஞ்சிட்டு இருக்கேன்.
அரசியல்
இவங்களை மாதிரி ஒரு சாதாரண அரசியல்வாதி நான் கிடையாது. ஜெயக்குமாரோட பையன் யாரு? அவரோட தோல்ல ஏறி பயணம் செய்யறார். நான் எங்க அப்பா தோல்ல ஏறி பயணம் செய்யல. அப்படி நான் எங்க அப்பா கூட இருக்கணும், எங்க சித்தப்பா கூட இருக்கணும், அந்த கட்சியில இருந்திருப்பேன். நான் எதிர்த்து போராடுறேன். இன்னைக்கு எனக்கு கன்னியாகுமரி சீட் கிடைச்சிருந்தா நிச்சயமா அந்த பொன் ராதாகிருஷ்ணன் என்ற சீனியர் அமைச்சர் அங்க இருக்கிறாரு. ஏற்கனவே அமைச்சராக இருந்தவர், செயல்பட்டவர். அவரோட சீட்டை புடுங்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை. அதனால என்னோட ஊரா இருந்தா கூட எனக்கு மக்கள் கன்னியாகுமரியிலே ஆதரவு இருக்கு. தென் சென்னையில 40 வருஷமா நான் இருக்கேன்.
போன வாட்டியே தென் சென்னையில நான் போட்டி போட நினைத்தேன் என்று அண்ணன் ஜெயக்குமாருக்கு நல்லா தெரியும். நான் மாநில தலைவராக இருக்கும்போது நான் தென் சென்னையை தான் கேட்டேன். ஆனா அவரோட பையனுக்கு தான் போன வாட்டி என் தம்பிக்கு நான் விட்டு கொடுத்தேன்னு இவர் சொல்றாரு. அவர் பையன் ஜெயவர்தனுக்கு தான் மாநில தலைவராக இருந்தும் நான் இந்த தொகுதியை விட்டு கொடுத்தேன். அது அவருக்கு நல்லா தெரியும். அதனால் இப்படி சீப் அரசியல் செய்ய வேண்டாம் என்று அண்ணன் ஜெயக்குமார் நல்ல பழக்கமானவர், நண்பர், இதை மாதிரிலாம் பேச வேண்டாம் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
மேம், இப்ப அமைச்சர் உதயநிதிக்கு ஒரு எச்சரிக்கை விடுத்தீங்க, என்ன காரணம்?
இல்ல, அவரு உதயநிதிக்கு எச்சரிக்கை மட்டும் இல்ல, அவர் சொல்றாரு, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் அதை. அவர் சொல்றாரு, மோடி அவர்கள் பூட்டிட்டு உள்ள இருக்க சொன்னாரு, யாராவது இப்படி செய்வாரான்னு. அப்படி பூட்டிட்டு உள்ள இருக்க சொன்னதுனாலதான் இந்தியர்கள் காப்பாற்றப்பட்டார்கள் என்று உலக சுகாதார மையம் தெரியுது. கத்துக்குட்டியா இருக்கிறது, மருத்துவத்தை பற்றி தெரியலன்னா சும்மாவான்னு இருங்க, வேற எதை பத்தி வேணாலும் விமர்சனம் செய்யுங்க. உதயநிதிக்கு நான் ஒரு எச்சரிக்கை விடுக்கிறேன், கரோனா மேனேஜ்மெண்ட்டை பேசுறதுக்கு உங்களுக்கு எள்ளளவு கூட தகுதி கிடையாது. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். போல போல.